ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நாரலை போற்றி. தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலபுருஷ சக்கரத்தின் 9ஆம் இடம், பாக்கிய இடம், தர்மவான்களில் வீடு, குருவின் மூல திரிகுண ஆட்சி வீடு. தனுசு ராசிக்கு வருகின்ற காலம் வசந்த காலமாக இருக்குது. கஷ்டப்பட்டதெல்லாம் முடிஞ்சு போச்சு. ஏழரை சனி கஷ்டப்பட்டீங்க. அதுக்கு அங்கிட்டு வருகின்ற காலமும் அந்த அளவுக்கு ஏற்றமாக இல்லை, இனிமையாக இல்லை, சில பிரச்சனைகளோடு தான் இருந்தது. ஜனன ஜாதகத்தில் தசாபுத்தி சரியாக இருக்கிறவங்களுக்கு நல்ல விதமாக இருந்தது. தசாபுத்தி சரியில்லாதவங்களுக்கு ஜனன ஜாதகத்தில் லக்கண ரீதியாக சில பிரச்சனைகளுக்கு உள்ளானவங்களுக்கு நல்லா இல்லை, பெரும்பாலும் பேருக்கு நல்லா இல்லை, எதிர்பார்த்த அளவு இல்லை. ஏன்னா ராசிநாதன் மறைஞ்சிட்டார், ராசிக்கு செவ்வாயும் மறைஞ்சிருக்கிறாரு. ஸோ ராசிக்கு முக்கியமான கிரகங்கள் கேந்திர கோணாதிபதிகள் மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது தற்சமயம் நல்ல விதமாக பார்க்கப்படலை. பட் இதுக்கு வந்து ஒரு தீர்வு வருது. 2025 ஜனவரிக்கு மேலே நல்லாயிருக்கும். வீடியோ போட்டிருக்கிறேன். 2025 தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும்னு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த லிங்க் இதில் கொடுப்பேன், பார்த்துக்கோங்க. சிறப்பாக பேசியிருக்கிறேன். ஒரு 30 நிமிஷம் உங்களுக்கு புட்டு புட்டு வச்சுருக்கிறேன் பலன்களை. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2025 எப்படி போகும்னு ஒரு கிளான்ஸ் தெரியும். ஓகே, இப்போ இந்த வீடியோ பதிவு போடுறது காரணம் என்னென்னா, வருகிற 29ஆம் தேதி நல்லா இருக்குது. 29ஆம் தேதியிலேருந்து பிருகுமங்கல யோகத்தால் ராசி சிறப்பாக ஆகுது. செவ்வாய் டிஸ்டர்ப்லேருந்து வெளியே வராரு. செவ்வாயுடைய தாக்கம் வெகுவாக குறையும். ஏன்னா இப்போ ராசிக்கு 8ஆம் இடத்துல செவ்வாய் வந்து இருந்துட்டு ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணுறாரு. அவர் வந்து வர வேண்டிய லாபத்தை தடுக்கிறாரு. அதுபோக குடும்பத்தில் வருமானத்தை தடுக்கிறாரு, குடும்பத்தில் குழப்பத்தை உண்டாக்குறாரு. அதுபோக வந்து உங்களை ஆளை முடக்கி போடுறாரு. சோர்வு, தொட்ட காரியம் தொடங்காமல் இருக்கிறது, அயற்சி, தளர்ச்சி, அதனால் குடும்பத்தில் ஒரு வறட்சி, இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்கிறீங்க. இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறாரு சுக்கிரன். உங்கள் ராசியிலேருந்து 2ஆம் இடத்துக்கு பெருச்சியாகி செவ்வாயை பார்க்குறாரு. அருமையான அமைப்பு. கூடுதலாக 7ஆம் தேதி, டிசம்பர் 7ஆம் தேதி செவ்வாய் வந்து வக்ரம் அடைகிறாரு. இது வந்து எப்படின்னா தங்க கிரீடத்தில் வைர கல்லை வச்ச மாதிரி. நீச வக்கரம் ஈக்குவல் டு உச்சம். ஒரு கிரகம் நீசமாகி வக்கரம் அடைஞ்சிச்சுன்னா உச்ச பலன்களை கொடுக்கும். ஸோ செவ்வாய் 7ஆம் தேதிக்கு பின்னாடி டிசம்பர் 7க்கு மேலே நீச வக்கரமாகி பின்னோக்கி நகர ஆரம்பிக்கிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த காலகட்டம் மிகச் சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. சரியா நேர்களே? அந்த காலகட்டத்தில் செவ்வாய் 5, 12 கூடியவர் அளப்பறை பலன்களை கொடுப்பார், அதிர்ஷ்டத்தை கொடுப்பார், அலைச்சலை குறைப்பார், ஆதாயத்தை கொடுப்பார், எதிர்பார்த்த லாபத்தை கொடுப்பார். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பலன்கள் ஒரு பக்கம் இருந்தாலுமே இந்த கிரக பயிற்சியோட அமைப்புகள் வந்து நல்லா இருக்குது. அடுத்து நடக்கின்ற காலம் உங்களுக்கு வந்து 29ஆம் தேதிக்கு இன்னும் ஒரு 5-6 நாட்கள் தான் இருக்குது. நவம்பர் 29க்கு நவம்பர் 29 பின்னாடி அடுத்தடுத்து நல்ல மாறுதல் வருது தனுசு ராசிக்கு. சுக்கிரனும் செவ்வாயும் அதை சிறப்பாக செய்கிறாங்க. கவலைப்படாமல் இருங்க. யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே சொன்ன மாதிரி புத்தாண்டு பிறக்கிறதுக்கு முன்னாடியே சுக்கிரனும் செவ்வாயும் தனுசு ராசியை தாங்கி பிடிக்கிறாங்க, தூக்கி நிப்பாட்டுறாங்க. பங்குக்கு புதனும் நல்ல நிலைமைக்கு வராரு. 12ஆம் இடத்துல வக்கரம் அடைகிறாரு. எப்போ சார் வக்கரம் அடைகிறாரு? 26/11/2024 வக்கரம் அடைஞ்சு 14/12/2024 வரைக்கும் வக்கர கதியில் பயணிக்கிறாரு. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சரியா? 12ஆம் இடத்துல புதன் வக்கரம் அடையலாம். விரயசானத்தில் புதன் வக்கரம் அடைஞ்சு 11ஆம் இடத்தை நோக்கி போகிறது கூடுதல் சிறப்பு தான். அதுக்கடுத்து அவர் 3/1/2025 புத்தாண்டு தொடக்கத்தில் உங்கள் ராசிக்கு வந்துடுவார். புதன் ராசிக்கு வருது ஒரு புத்திசாலி நம்ம கூட இருக்கிற மாதிரி, ஒரு புத்திசாலி உங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி. சரியா? அருமையான அமைப்பு. ஸோ இப்படிலாம் ஒரு வச்சு பார்க்கும்போது கிரகங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுகள், மூமெண்ட் அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தனுசு ராசிக்கு மிகச்சிறப்பாக வந்து கிரகங்கள் கொடுக்குது. நல்ல விதமாகவே பார்க்கப்படுகிறது. செவ்வாய் சுக்கிரன் புதன் அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு வராங்க. சூரியன் ராசிக்கு வருவார். அவர் மார்கழி மாதம் வருவார். சரியா? அதுக்கு எனக்கு கொஞ்சம் நாள் இருக்குது. மார்கழி மாதம் அவர் வந்து உங்கள் ராசிக்கு வருவார். வந்தாலுமே வந்து பெரிய தாக்கத்தெல்லாம் ஏற்படுத்த மாட்டார். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. மார்கழி சூரியன் தனுசுல வந்து ஆட்சி பெறுவார். புதனோட சேர்ந்து இருப்பார். கிட்டத்தட்ட புதன் வந்து அதுக்கு முன்னாடியே வந்துடுவார். புதனோட சேர்ந்து இருக்கிறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, இப்போ வந்து பலன்கள் வந்து ஒரு கலவை பலன்கள் தான் இப்போதைக்கு இருக்குது. இருந்த போதிலும் உங்களுக்கு அடுத்து வருகின்ற காலங்கள் மிகச்சிறப்பாக இருக்கும். கூடுதலாக தனுசு ராசிக்கு நான் நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன். போதி ஜோதிடத்திலிருந்து அப்பப்போ சாதக பாதங்களை சொல்கிறேன், புது பலன்களும் சொல்கிறேன். கிரக பயிற்சிகள், கிரக பார்வைகள், சேர்க்கைகள், கிரகங்கள் தங்களுக்குள்ளே ஏற்படுத்துகிற தொடர்புகள், அதனால் ராசிக்கு ஏற்படுகிற சாதக பாதங்கள், இதெல்லாம் அப்பப்போ அப்டேட் பண்ணுறேன். கூடுதலாக இந்த வீடியோவில் வந்து சில கருத்துக்களை சொல்கிறேன். இது வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு பயன்படும். தனுசு ராசியில் நீங்கள் ஒவ்வொரு லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க. எந்த லக்கணத்தில் பிறந்திருந்தாலும் சரி, சில தெய்வத்தை வந்து வழிபாடு பண்ணணும். உங்களுக்கு தசாபுத்தி எது வேணாலும் நடக்கலாம் நீங்கள் பிறந்த ராசியின் அடிப்படையில். ஏன்னா ராசியின் அடிப்படையில் தான் தசாபுத்தி நடக்குது. ஆனால் தசாபுத்தி பலன்கள் லக்கண ரீதியாக தான் கிடைக்கும். ஸோ ராசியும் லக்கணமும் இணைபெரியாத ரெண்டு தண்டவாளங்கள். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பூராட நட்சத்திரம்னு எடுத்துக்கிறோம். உதாரணத்துக்கு ராசியில் உடைப்படாத நட்சத்திரம் பூராட நட்சத்திரம், மூலமும் உடைப்படாத நட்சத்திரம் தான். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து ஒரு 10 வருடம் செல்நோக்கி இருப்பு இருந்ததுன்னா, சூரிய திசை 6 வருடம், சந்திர திசை 10 வருடம், 10 6 16 10 26, செவ்வாய் 7 33, ராகு 18, 33 வருடம் 51. ஸோ மத்தியம வயதில் இருக்கிறவங்களுக்கு ராகு திசை நடக்கும். தனுசு ராசியில் மத்தியம வயதில் ஒரு 30 வயதுக்கு 35 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு ராகு திசையில் இருப்பீங்க. ஸோ இந்த ராகு திசை, சனி திசை, குரு திசை வந்து உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு முக்கியமான காலகட்டத்தில் கிராஸ் ஆகும். செவ்வாய் திசையை கூட எடுத்துக்கலாம். சரியா? செவ்வாய், ராகு, சனி பகவான், குரு, இந்த 4 கிரகங்களுடைய ஆதிக்கம் வந்து தனுசு ராசியில் மத்தியம வயதில் வந்துடும். வாழ்க்கையில் ஆரம்பித்து முன்னேற காலகட்டத்தில் இந்த தசையை நீங்கள் வந்து கிராஸ் பண்ணணும். ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். தசாபுத்தி பலன்கள்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்தால் எந்த தெய்வத்தை வழிபடணும் பொதுவாக? ஏன்னா அந்த தெய்வத்தை நீங்கள் வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து தசாபுத்தி எப்படி இருந்தாலுமே உங்கள் ஜாதகம் தூக்கி நிப்பாட்டப்படும். எப்படின்னா சில பலன்கள் வந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் நடக்கும். உங்கள் லக்கணத்துக்கு உண்டான அவயோக கிரகம் வந்து நல்ல இடத்துல உட்கார்ந்து இருந்துச்சுன்னா உங்கள் ஜாதகத்தை வந்து நல்லது செய்ய விடாது. உதாரணத்துக்கு வந்து நீங்கள் வந்து தனுசு ராசி மேச லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க. உங்களுக்கு வந்து புதன் தனுசு மேச லக்கணத்துக்கு அவயோகியா வருவார். புதன் நல்ல இடத்துல உட்காந்துட்டாருன்னா நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். சரியா? அந்த ஆதிபத்திய விஷயத்தை கெடுப்பார். ரெண்டாம் இடத்துல இருந்தாருன்னா குடும்பத்தில் சில பிரச்சனையை உண்டாக்குவார். குடும்பத்துக்காக கடன் வாங்க வைப்பார். ஆரம்ப கல்வி அந்த அளவுக்கு நல்லா வராது. இருந்தாலும் புதன் ரெண்டாம் இடத்துல இருக்கனால பேச்சு நல்லா இருக்கும். ஆனால் 6 கூடியவன் ரெண்டாம் இடத்துல இருக்கனால ஆரம்ப கல்வியில் வந்து சில தடைபாடுகள் இருந்துக்கிட்டே இருக்கும். பள்ளிக்கூடத்து போகும்போது அந்த பையன் வந்து ஏதாச்சும் வம்பு தும்பு இழுத்துட்டு வருவான். பள்ளிக்கூடத்து வாழ்க்கை வந்து அவனுக்கு அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்காது ஆரம்ப கல்வி. அதுபோல் சில குறைபாடுகள் குடும்பத்தில் இருக்கும். உதாரணத்துக்கு சில பலன்களை பற்றி சொல்கிறேன். இப்போ இந்த வீடியோ பதிவில் இந்த தகவலை தெரியப்படுத்திட்டு உங்களுக்கு நான் அடுத்த பலனுக்கு போகிறேன். இது முக்கியமானது. உங்களுக்கு எவ்வளோ பரிகாரம் பண்ணுறீங்க, வழிபாடு பண்ணுறீங்க, இதுவையும் சேர்த்து செய்யுங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு நான் வந்து இதை வந்து ஒரு ரிக்வஸ்ட்டாக சொல்கிறேன். அதாவது நீங்கள் வந்து தனுசு ராசியில் மேச லக்கணத்தில் பிறந்திருந்தீங்கன்னா வாழ்நாள் முழுக்க பெருமாளை கும்பிடுங்க. புதன்கிழமை தோறும் இரவு 8 to 9 பெருமாளை கும்பிடுங்க. ரிஷப லக்கணத்தில் பிறந்திருக்கீங்க, துலா லக்கணத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா ரிஷபம் துலாம் அதில் பிறந்திருக்கீங்கன்னா தட்சிணாமூர்த்தியை கும்பிடுங்க, குரு பகவானை கும்பிடுங்க, இந்திரனுடைய மந்திரத்தை சொல்லுங்க. சரியா? வியாழக்கிழமை தோறும் சொன்னீங்கன்னா சிறப்பை தரும். அதுபோல் சமய சான்றோர்கள், மகான்கள், ரிஷிகள் இவங்க படத்தை வச்சு கும்பிடுங்க. அவங்க படங்கள் வந்து பார்வையில் படுற மாதிரி வச்சுக்கோங்க. சட்ட பாக்கெட்டில் கூட அந்த ஞானிகள் படத்தை வச்சுக்கிறது கூடுதல் சிறப்பு. வேலை பார்க்குற இடத்துல கூட வச்சுக்கலாம். சத்யஸ்ரீ சாய்பாபா, ரமண மகரிஷி, ராம் சூரத்குமார், யோகி ராம் சூரத்குமார், நம்ம வாழ்நாள் வாழ்ந்து மறைந்த காஞ்சி மகா பெரியவா, ராமலிங்க சுவாமிகள், இப்படி நிறைய பேர் இருக்காங்க மகான்கள். அவங்களுடைய படத்தை நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இந்த ரிஷப துலாம் லக்கணத்தில் பிறந்தவங்க. மிதுன கன்னி லக்கணத்தில் பிறந்தவங்க முருகப்பெருமான வழிபாடு பண்ணணும். கந்திஷ்டி கவசத்தை கண்டிப்பாக பாராயணம் பண்ணணும். கந்திஷ்டி கவசத்தை மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கணும். எந்நேரம் தட்டி எழுப்பினாலும் கந்திஷ்டி கவசத்தை ஒப்பிக்கிற மாதிரி நீங்கள் மைண்டில் வச்சுருந்தீங்கன்னா இந்த மிதுன கன்னி லக்கணத்தில் பிறந்த தனுசு ராசி நேயர்களுக்கு எந்த பிரச்சனையும் அணுகாது. சரியா? அடுத்து வந்து கடகம் சிம்மம். கடகம் சிம்ம லக்கணத்தில் பிறந்தவர்கள் தனுசு ராசி நேயர்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணணும். ஆஞ்சநேயர் சாலிசா மந்திரத்தை சொல்லணும், ராம மந்திரத்தை சொல்லணும், ஸ்ரீராம ஜெயம் எழுதணும். இது என்னால் முடியல சார் அப்படின்னு சொல்கிறவங்க காவல் தெய்வங்களை வழிபாடு பண்ணலாம். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற காவல் தெய்வங்களை வழிபாடு பண்ணலாம். 18ஆம் படி கருப்புசாமி, ஐயப்பன், சாஸ்தா இது போன்ற தெய்வங்களை வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு தான். மாதம் ஒரு நாள் போனால் போதும். சரியா? மாதம் ஒரு நாள் போங்க. மனதுக்குள்ளே எப்போ வேணாலும் நினைங்க. சரியா? மனதுக்கு வந்து நினைக்கிறதுக்கு காசோ பணமோ தேவையில்லை, எந்நேரமும் நினைக்கல நம்ம. சரியா நேர்களே? மனமத்தை வந்து தூய்மையாக வச்சுக்கிட்டு நெஞ்சமே கோயில் நினைவே சுகந்தம் பூஜை குல வர பராபரமேன்னு சொல்லிற மாதிரி தெய்வத்தை வணங்குங்க, கஷ்டம் தீரும். அதாவது நமக்கு வந்து எதை தின்னா பித்தம் தெளியும், அது மாதிரி எதை செஞ்சால் நம்ம கஷ்டம் தீரும், வாழ்க்கையில் நல்லது பிறக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் யாராக வேணாலும் இருக்கலாம். மிடில் கிளாஸாக இருக்கலாம், அப்பர் கிளாஸாக இருக்கலாம், பிலோ மிடில் கிளாஸாக இருக்கலாம், ரொம்ப கஷ்டப்படுறவங்களா இருக்கலாம், வாழ்க்கையில் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் கூட சில பேர் இருக்கலாம். சில பேர் வயதாகி எல்லாம் அனுபவிச்சுட்டு உடல் நோய்விட்டு சில கஷ்டத்தில் இருக்கலாம். ஸோ ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு ஸ்டேஜில் இருப்பாங்க, ஒரு லக்கணத்தில் பிறந்திருப்பாங்க. அந்த லக்கணத்தில் பிறந்தவர்கள் இந்த தெய்வத்தை வழிபடணும். கோயிலுக்கு போக முடியல, வீட்டில் இருந்து கும்பிடலாம். பூஜை ரூமில், பூஜை ரூமுக்கு என்னால் போக முடியல சார், படுத்த படுக்கையாக இருக்கிறேன்னு நினைக்கிறவங்க அந்த தெய்வத்தை மனதால் நினைங்க. மனம், வாக்கு, காயம், இது மூணு இந்த மூணு வழியிலும் இறைவனை வழிபாடு பண்ணலாம். ஓகே, அடுத்து வந்து விருச்சிக லக்கணம். விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்க பெருமாளை தான் கும்பிடணும். புதன்கிழமை தோறும் இரவு 8 to 9 பெருமாளோட நாமத்தை சொல்லுங்கள். நாலாயிர திவ்ய பிரபந்தம் படிங்க, ஆழ்வார்கள் எழுதிய பாசுரங்களை படிங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வாய்ப்பு இருந்தால் நவதிருப்பதிக்கு போயிட்டு வாங்க. திருநெல்வேலி மாவட்டத்தை சுற்றி இருக்குது நவதிருப்பதி. தாமிரபரணி ஆற்றின் கரையில் 9 கோயில் இருக்குது. அங்கே கோயிலுக்கு நீங்கள் ஒரு தடவை ஒரு டூர் பண்ணலாம். சரியா? நவதிருப்பதிக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. இந்த தனுசு ராசியில் மேச லக்கணம் விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்க நவதிருப்பதிக்கு போயிட்டு வர்றது மிகச்சிறப்பு. அடுத்து வந்து தனுசு ராசியில் தனுசு லக்கணம் மீன லக்கணத்தில் பிறந்தவங்க, இந்த ரெண்டு லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து கம்பல்சரியாக மகாலட்சுமியை கும்பிடணும். மகாலட்சுமி தாயை கும்பிடணும், அஷ்டலட்சுமி சோத்திரம் சொல்லணும். வெள்ளிக்கிழமை இரவு 8 to 9 வீட்டில் பூஜை பண்ணணும். மகாலட்சுமி படத்தை வச்சு பூஜை பண்ணணும். வெறும் மகாலட்சுமி படம் பண்ணக்கூடாது. நடுவில் அந்த ஃபோட்டோவில் பார்த்துருப்பீங்க, எல்லார் வீட்லேயும் ஜகஜமாக இருக்கும். குறிப்பாக வந்து வர்த்தக இடங்கள் இது இருக்கும். சின்ன சின்ன கடையிலெல்லாம் அந்த படம் வச்சுருப்பாங்க. நம்ம ஊருக்குள்ளே போனோம்னா பெரிய இடத்துலலாம் வச்சுருக்க மாட்டாங்க. சின்ன சின்ன கடைகள், டெய்லர் கடைகள், பூக்கடை, இதிலெல்லாம் போனோம்னா விநாயகர், மகாலட்சுமி, சரஸ்வதி 2 பேர் 3 பேருமே இருப்பாங்க. நடுவில் விநாயகர் இருப்பார். இந்த படம் வந்து ஒரு அற்புதமான படம், சகல தோஷங்களை நிவர்த்தி பண்ணுற படம். இந்த படத்துக்கு ஒரு சக்தி இருக்குது. இந்த ஃபோட்டோவுக்கு இந்த 3 தெய்வங்களும் முக்கியமான தெய்வங்கள். இதில் வந்து விநாயகர் வந்து சக்தி வடிவமாக இருக்கிறாரு. சரியா? ஏன்னா சக்தி பார்வதி தான் விநாயகர் படைச்சார். சக்தியோட அம்சம் தான் விநாயகர். ஸோ இந்த முப்பது தேவிகள் இருக்கிற படத்தை வச்சு வெள்ளிக்கிழமை இரவு 8 to 9 வீட்டில் நமஸ்காரம் பண்ணுங்க. சின்ன நைவேத்தியம் பண்ணி படையல் பண்ணி வழிபாடு பண்ணுங்க. தனுசு ராசியில் தனுசு லக்கணம் மீன லக்கணத்தில் பிறந்தவங்க வெள்ளிக்கிழமை இரவு இதை செய்யணும். சரியா? அது வந்து உங்கள் சாய்ஸ் தான், எப்படி கும்பிடணுங்கிறது உங்கள் சாய்ஸ் தான். நைவேத்தியம் பண்ணலாம். மகாலட்சுமிக்கு உகந்த பொருட்களை செய்யலாம். பச்சை கற்பூரம், கல்கண்டு, உப்பு, பால், பால் பாயசம், இப்படி நிறைய பொருட்கள் இருக்குது. வெள்ளை கலர் ஸ்வீட்ஸ், இதெல்லாம் வச்சு நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணி அந்த படையில் நீங்கள் பிரசாதமாக சாப்பிடலாம். வீட்லேயும் செய்யலாம். ஓகே, அடுத்து வந்து மகர கும்பலக்கணத்தில் பிறந்தவங்க. மகர கும்பலக்கணத்தில் பிறந்தவங்க வந்து சாட்சாத் சிவசக்தியை வழிபாடு பண்ணணும். குறிப்பாக அமாவாசை அன்னைக்கு சிவன் கோயிலுக்கு போகணும். அம்பாளை கும்பிட்டு சுவாமியை கும்பிட்டுட்டு அப்படியே வரணும். சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மகர கும்பலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வழிபாடை கம்பல்சரியாக செய்யணும் நீங்கள். இது வந்து ரொம்ப சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, இப்போ தனுசு ராசிக்கு வந்து நான் 12 லக்கணத்தில் பிறந்தவர்கள் எந்த தெய்வத்தை வாழ்நாள் முழுக்க வழிபடணும்னு சொல்லியிருக்கிறேன். இதை வந்து மனசில் வச்சுக்கோங்க. நம்ம நிறைய கோயிலுக்கு போவோம், நிறைய தெய்வத்தை வணங்குவோம். சில குறிப்பிட்ட காலம், பண்டிகை, பிரதோஷம், ஏகாதசி, அதுபோக மற்ற பண்டிகைலாம் நிறைய வரும். பெருமாளுக்கு உகந்த தினங்கள், சிவனுக்கு உகந்த தினங்கள், முருகனுக்கு உகந்த தினங்கள், இப்படி நிறைய விசேஷ தினங்கள்லாம் வரும். அன்றைக்கெல்லாம் அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணுவோம். அதெல்லாம் நம்மளோட விருப்பம், வேண்டுதல். அதுபோக தனுசு ராசியில் உங்கள் ராசியின் அடிப்படையில் சில லக்கண ரீதியாக பிறந்தவர்கள் இந்த தெய்வத்தை வந்து வாழ்நாள் முழுக்க நீங்கள் வணங்கினா ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். அட்லீஸ்ட் நினைங்க, மனதால் நினைத்தாலே நல்ல பலன்களை கொடுப்பார்கள். ஓகே நேயர்களே, காலையில் அப்படி யூடியூப்பில் கேட்கலாங்க. நான் இப்போ சொல்லியிருக்கிறேன்ல, தனுசு ராசியில் இந்தந்த லக்கணத்தில் அந்த பிறந்தவர்கள் இந்த தெய்வத்தை கும்பிடலான்னு. அந்த தெய்வத்தோட பாடல்கள்லாம் யூடியூப்லேயே இருக்குது. ஒரு 10 நிமிஷம், ஒரு 6 மணிக்கு எழுந்தோம்னா 6:15 வரைக்கும் ஒரு 2 பாட்டை கேளுங்க, யூடியூப்பில் போட்டு காதால் கேளுங்க. அந்த அதுலேயே மனசில் வந்து அன்றைக்கி ஃபுல்லாக அந்த மனசுக்குள்ளே அந்த பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். சரியா? காலையில் சாமி பாடல், பக்தி பாடல் கேட்குறது வந்து அன்றைக்கி காலையில், அன்றைக்கி பகல் முழுக்க அந்த பாட்டினோட சிந்தனை இருந்துக்கிட்டே இருக்கும். அதுவே நமக்கு ஒரு பெரிய ஒரு பலத்தை கொடுக்கும். சரியா? ஒரு மனதில் ஒரு தைரியத்தை கொடுக்கும். இதெல்லாம் நடைமுறையில் சாத்தியப்பட்டிருக்கு, சக்ஸஸ் ஆகியிருக்காங்க நிறைய பேர். அதுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குது. ஓகே நேயர்களே, இப்படியே பார்த்தோம்னா இப்போ வந்து புதன் வந்து வக்கர நிலையில் இருக்கிறாரு. புதன் வக்கர நிலையில் இருக்கிற சிறப்பு தான். ராசிக்கு 7, 10 கூடையவன் வக்கர நிலையில் இருக்கிறாரு. நல்ல அமைப்பு தான். ஆதிபதி விஷயத்தை நல்லா செய்வார். 7ஆம் இடம் கலஸ்தரம் நல்லா இருக்கும். கணவன் ஒரு தித்திக்கும் இனிக்கும் சுவைக்கும். கூட்டுத்தொழில் பங்கு சேர்ந்து நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் நல்லபடியாக இருக்கும். அதே மாதிரி கூட்டாளி வச்சு வேலை பார்க்குறவங்க சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நண்பர் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சொந்த பந்தம் நல்ல இணக்கமாக இருப்பாங்க, வந்துட்டு போவாங்க. அதுபோல் தொழில் விருத்தி நல்லா இருக்கும். வெளி மாநில தொடர்பில் இருக்கிறவங்க, அயல் தேசம் தொடர்பில் இருக்கிறவங்க நல்லா இருக்கும். தொழில் தொடங்கி வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்க மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா தொழிற்காரகன் சூரியனும் வந்து புதன் கூட சேர்ந்துருக்கிறாரு. புதன் சூரியன் கிட்ட வரப்போய் தான் புதன் வக்கரம் மாறாரு. புதன் வக்கரம் மாறுறது வந்து 12ஆம் இடத்துல வக்கரம் மாறுறது போனஸ் தான். அந்த வகையில் பார்க்கும்போது விரயம் குறையும், செலவு குறையும், தொழிலில் உள்ள இடைஞ்சல் குறையும், அலைச்சல் குறையும். தொழில் நல்லபடியாக பார்க்கலாம் நீங்கள். குறிப்பாக புதன் வந்து செவ்வாய் வீட்டில் இருக்கிறாரு. செவ்வாய் சம்மந்தப்பட்ட தொழில் சிறப்பை தரும். ரியல் எஸ்டேட், கட்டட கான்ட்ராக்டு, கமிஷன், அதுபோக வந்து ஃபயர் சர்வீஸ் சம்மந்தப்பட்டது, பட்டாசு தொழில், தீப்பெட்டி ஆஃபீஸு, ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட தொழில்கள், தோல் சம்மந்தப்பட்ட தொழில்கள், மிருகங்கள் சம்மந்த ஆடு மாடு கோழி இது சம்மந்தப்பட்ட தொழில்கள், கசாப்பு கடை, மட்டன் ஷாப், பிராய்லர், இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம். மருத்துவத்துறை, மெடிக்கல், ஃபார்மசி, இந்த சம்மந்தப்பட்ட தொழில்கள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும்.
அதில் வந்து நல்ல லாபம் கிடைக்கும். பொதுவாக தொழிலில் வந்து இடைஞ்சல் இருக்காது, அலைச்சல் இருக்காது, ஒரு சுமத்தாக போகும். ஏன்னா 10 கூடையவன் வந்து வக்கரகதியில் நோக்கி போகிறது வந்து 11ஆம் இடத்த லாபஸ்தானத்தை நோக்கி போகிறது தொழிலில் ஒரு லாபத்தை கொடுக்கறதுக்கு ஒரு அறிகுறி தோன்றும் 26ஆம் தேதியிலிருந்து. சரியா? ஓகே. இருந்த போதிலும் புதன் வக்கரம் அடைகிறாரு. காரகத்துவ விஷயத்தை கவனமாக இருக்கணும். உங்களுடைய 7 10 குடைவன் வக்கர ஆடுறதுனால குறிப்பாக 7ஆம் இடம் நண்பர்களை குறிக்கும், கணவன் மனைவி உறவை குறிக்கும். உங்கள் கணவன் மனைவி ரெண்டு பேருமே வந்து உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் சில ஐடி இருக்கும், சில ஒரு ஐடென்டிஃபிகேஷன் இருக்கும். ஐடென்டிஃபிகேஷன் என்ன, ரெண்டு பேரும் சேர்த்து ரேஷன் கார்டு இருக்கும். அதான் ரெண்டு பேர்த்தையும் இணைச்சி சொல்கிறது. ஆதார் கார்டு தனித்தனியாக தான் இருக்கும். ஆனால் ஒரு குடும்பத்தில் வந்து ரேஷன் கார்டு வந்து குடும்ப உரிமைகளை சேர்த்து இருக்கும். அந்த ஸ்மார்ட் கார்டை பத்திரமா வச்சுக்கோங்க. அதுபோக வந்து நண்பர்கள் விஷயத்தில் எதனாச்சும் டாக்குமெண்டேஷன் இருந்துச்சு அப்படின்னா அந்த டாக்குமெண்டேஷனை கவனமாக வச்சுக்கோங்க. குறிப்பாக கூட்டு தொழில் பண்ணுறவங்க, ஜாயிண்ட் வச்சர் போட்டு செய்கிறவங்க டாக்குமெண்டேஷன்லாம் கவனமாக வச்சுக்கணும். தொழில் பண்ணுறவங்களும் கவனமாக வச்சுக்கணும். சரியா? தொழில் பண்ணுறவர்கள், வியாபாரம் பண்ணுறவங்க, ட்ரேடிங் பண்ணுறவங்களாம் அந்த மெயில் டிரான்சாக்ஷன்லாம் கவனமாக இருக்கணும். எதனாச்சும் சில பிரச்சனைகள் வரலாம். மெயில் ஐடியை மாற்றி போடலாம், இல்லை தவறாக யாருக்காச்சும் அனுப்பிவிடலாம், சிஸ்டத்தில் கரப்ஷன் வரலாம், அதனால் சில பிரச்சனைகள் வரலாம், கவனமாக இருக்கணும். தொழில் ரீதியாக மீட்டிங் போகிறது, சில காரியங்களில் ஈடுபடுற போது சில இது வரலாம், கவன குறைபாடுகள் வரலாம், டாக்குமெண்டேஷனில் பிரச்சனை வரலாம். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அந்த டாக்குமெண்டேஷனில் பிரச்சனை வரலாம். அதனால் கவனமாக இருக்கணும். சரியா? உங்களுக்கு மேலே அதிகாரியாக இருந்தாலும் சரி, கீழே இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, கரெக்டாக அப்பப்போ அப்டேட் பண்ணிக்கோங்க. நவம்பர் 26லேருந்து டிசம்பர் 14 வரைக்கும் அந்த குறிப்பிட்ட காலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் டாக்குமெண்டேஷனில். பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அதுபோக தனிப்பட்ட ஒரு அமைப்பில் இருக்கிறவங்க, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கிறவங்க, ஜாயிண்ட் வச்சர் போட்டு செய்கிறவங்க, அசோசியேஷனாக வேலை பார்க்குறவங்க, டீம் ஒர்க் பார்க்குறவங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ரைட் நேயர்களே, மற்றபடி நல்லா இருக்கும் உங்களுக்கு. தனுசு ராசிக்கு வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்குது. இந்த நவம்பர் மாதத்துலேயே கிடைக்க ஆரம்பிச்சிடும். இன்றைக்கி நவம்பர் 22 வருகின்ற காலத்திலே கிடைச்சிரும். நவம்பர் எண்டிலே உங்களுக்கு வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். டிசம்பர் மாதம் நல்லா ரெஃப்ரெஷ் ஆயிரும். ஜனவரி மாதத்துலேருந்து நல்லபடியாக போவீங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போகும். சரியா? ஏன்னா ரொம்ப நாளாக ஓடாத வண்டி, ஓடின வண்டி தான் நிறைய ஒரு என்ன சொல்கிறது, நிறைய டிஸ்டர்பன்ஸ் ஆன வண்டி, நிறைய பழுதான வண்டி. அதில் வேகம் உடனே எடுக்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வேகம் எடுக்கும். அதை பற்றி ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கிறேன். 2025 உங்கள் தனுசு ராசியினுடைய வேகம் எப்படி இருக்கும் அதை தெளிவாக சொல்லியிருக்கிறேன். அதை நீங்கள் பாருங்கள். நான் எல்லாத்தையும் ஒரே வீடியோவில் போட்டு இது கன்ஃபியூஸ் பண்ண முடியாது. நான் இந்த வீடியோ போட்டது காரணமே சுக்கிர, செவ்வாய், புதன் இந்த 3 கிரகங்களுடைய நிலைப்பாடை பற்றி தான் சொல்லியிருக்கிறேன். சனி பகவானை பற்றி ஏற்கனவே பேசிட்டேன் போன வீடியோவிலே. ஸோ அதை சப்ஜெக்ட்டுக்கு இழுக்க வேண்டாம். அதுபோக லக்கண ரீதியாக வழிபட வேண்டிய தெய்வங்களை சில குறிப்பாக சொல்லியிருக்கிறேன், கூடுதலாக சொல்லியிருக்கிறேன். அது ஒரு நல்ல தகவல் தான், வாழ்நாளுக்கு உகந்த தகவல். உங்கள் வாழ்நாள் முழுக்க நீங்கள் அந்த வழிபாடை பண்ணினீங்கன்னா, தெய்வத்தை நினச்சிங்கன்னா கூடுதல் சிறப்பாக இருக்கும். ஓகே நேயர்களே, அடுத்தடுத்து வீடியோ போடுறேன், தொடர்ந்து பாருங்கள். ஜனநாச்சா செக் பண்ணுற அணுகுங்க, நல்லபடியாக பார்த்து கொடுக்கலாம். நிறைய நேரில் அணுகுறாங்க. அந்த சலுகை எப்பயுமே தனுசு ராசி நேயர்களுக்கு உண்டு.
தனிப்பட்ட முறையிலும் ஜாதகத்தை நல்லபடியாக பார்த்து கொடுக்கலாம். மற்றபடி இப்போதைக்கு தனுசு ராசிக்கு கோச்சாரத்தில் வந்து பெருசாக ஒன்றும் மாற்றங்கள் ஒன்றும் இல்லை. சரியா, ருட்டீனாக தான் போகுது. சில பேர் தனித்தனியாக பலன்கள் சொல்லுங்கள் சார், பெண்களுக்கு சொல்லுங்கள், மாணவர்களுக்கு சொல்லுங்கள் அப்படிலாம் கேட்குறாங்க. இருந்த போதிலும் சில பாயிண்ட் எடுத்து வச்சுருக்கிறேன், அதை உங்கள்கிட்ட அப்டேட் பண்ணுறேன். சரியா நேயர்களே? தனுசு ராசி நேயர்களுக்கு பொதுவாக இன்னும் அடுத்து வருகின்ற காலங்கள் எப்படி சார் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, பேலன்ஸாக உள்ள நாட்கள் இந்த கார்த்திகை மாதத்துக்கே எடுத்துக்கிறோமே. கார்த்திகை இன்றைக்கி 7 ஆயிடுச்சு, இன்னும் பேலன்ஸ் இருக்குது, 23 நாட்களுக்கு மேலே இருக்குது. உங்களுக்கு எதிரிகளால் எந்த பிரச்சனையும் இருக்காது. உங்களை எதிர்ப்பவர்கள் எல்லாம் போயிடுவாங்க. ஒரு ஆதாயம் இருக்கும், மறைமுக ஆதாயம் வரும். தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அரசாங்க காரியத்தில் கொஞ்சம் இழுபறி இருக்கும். வம்பு வழக்கல் மனதில் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தும். அதனால் அதில் கொஞ்சம் தெளிவாக இருந்துக்கோங்க. இருந்த போதிலும் எதிர்பாராத பண வரவு இருக்கும். உங்களுக்கு வந்து டிசம்பர் மாதத்துக்கு மேலே குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடெல்லாம் சரியாக போயிடும். ஏற்கனவே சொன்னதான், டிசம்பர் மாதத்தில் எல்லாமே ஒரு சார்ட் அவுட் ஆகி நல்ல காரியங்கள் இருக்கும். எடுத்த காரியங்கள் நல்லபடியாக முடியும். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். திருமண முயற்சியெல்லாம் கை கொடுக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்கலாம். சரியா? குழந்தை பாக்கியம் வந்து அந்த மார்ச் மாதத்துக்கு மேலே அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அமையலாம். அதுபோக வந்து நண்பர்களாலும் ஆதாயம் இருக்கும். ஆல்ரெடி சொல்லிட்டேன் நான். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டங்களும் இருக்கும். இருந்த போதிலும் வாகனத்தில் போகும்போது எச்சரிக்கையாக இருங்க. ஹெல்மெட் போட்டுக்கோங்க. சேஃப்டி சூப்பு, சேஃப்டி சம்மந்தப்பட்ட அந்த உபகரணங்கள்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு வந்து கொஞ்சம் இது இருக்க தான் செய்யும், வேலைப்பளு இருக்க தான் செய்யும். கொஞ்சம் ஒத்துழைச்சு போங்க. அதிகாரியோட பாராட்டு கிடைக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு அந்த காலகட்டத்தில் சிறப்பாக கிடைக்கும். அடுத்து வருகின்ற நாட்களில் உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். இருந்தபோதும் இந்த டாக்குமெண்டேஷன் கவனமாக வச்சுக்கோங்க. எதிர்பார்த்த விட பண வரவு கூடுதலாக தான் இருக்கும். அரசு சம்மந்தப்பட்ட காரியங்களில் சில முடக்கம் இருக்க தான் செய்யும். அதனால் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட காரியத்தில் இருக்கிறவங்க கவனமாக இருங்க. குடும்ப பெண்களுக்கு நல்லா இருக்கும். குடும்ப பெண்கள் வந்து நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலை தான் இருப்பீங்க. கணவனுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். டிசம்பர் 7ஆம் தேதிக்கு மேலே மிகச்சிறப்பாக இருக்கும். பெண்கள், வேலைக்கு போகிற பெண்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான சூழ்நிலை இருக்கும். நல்லபடியாக ரசித்து ருசித்து வேலைக்கு போயிட்டு வருவீங்க. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உங்களுக்கு ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கிறேன்னு நினைக்கிறேன். இந்த நவம்பர் மாதத்துக்கு வீடியோ போட்டிருக்கிறேன். பூராடம், மூலம், உத்திராடம் 1ஆம் பாதத்துக்கு அதிர்ஷ்ட தினங்கள் என்னென்னு போட்டிருக்கிறேன். இருந்த போதிலும் அதை கொஞ்சம் ரிவைஸ் பண்ணி குறிப்பிட்ட நாட்களை சொல்கிறேன். அடுத்து வருகிற சாதகமான நாட்கள் உங்களுக்கு வந்து நவம்பர் 24, 26, 28, டிசம்பர் 2, 5, 8, 11, 14 இந்த நாட்கள்லாம் யோகமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. சந்திராஷ்டமம் முடிஞ்சிருச்சு, இன்னையோட முடிஞ்சிருச்சு. சரியா? அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கவனமாக இருங்க. அதிர்ஷ்ட எண் பொதுவாக 3, 5, 7. வழிபாடு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் நான். ஒரு லக்கண ரீதியாக வழிபாடு சொல்லியிருக்கிறேன். அதை வந்து வாழ்நாள் முழுக்க செய்யுங்க. அட் பர்சன்ட் முருகப்பெருமானை கும்பிடுங்க. 8ஆம் இடத்துல செவ்வாய் நீசமாக இருக்கனால முருகப்பெருமானை கும்பிடுங்க.
வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி கும்பிடுங்க. சரியா? செவ்வாய் வெள்ளி முக்கியமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய்க்கிழமை முருக வழிபாடு, வெள்ளிக்கிழமை அன்னை மகாலட்சுமி வழங்கினா சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து ராசிக்கு 2ஆம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் பிருகுமங்கல யோகம் அமையுது 29ஆம் தேதிக்கு மேலே. அந்த மகாலட்சுமி உங்கள் வீடு தேடி இல்லம் தேடி வருகிறாள். நான் சுக்கிர பயிற்சிக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். வாழ்த்துக்கள் நேயர்களே. எல்லாம் வல்ல இறைவன் தனுசு ராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளை கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.